வணக்கம். Tamil சினிமா பாடல்ல இதெல்லாம் கவனிச்சிருக்கீங்களா? இப்படி ஒரு ஆங்கிளில் பார்த்தா இத்தனை பாட்டா? ஒரு ஃபேமஸான விஷயம் கவிஞர்கள் கையில் கிடைச்சிட்டா அதை எந்த சூழலுக்கும் பொருத்தி பாட்டு கொடுத்துருவாங்க போலயே. இன்னைக்கு நம்ம ஜூமின்ல பார்க்க போகிறது Tamil திரைப்பட பாடல் வரலாற்றில் பல பாடலாசிரியர்கள் பல்வேறு சூழல்களுக்கு உவமையா படிமமா மெட்டின் சுவை மாறாமல் கருத்தாழமிக்க வரிகளை எழுதும்போது பயன்படுத்திய வார்த்தைகளில் ஒன்றை தேர்ந்தெடுத்து ஆய்வதே ஜூமின். அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல் Tamil திரைப்பாடல்களில் Kannan. Welcome to Zoomin. இது thamizhathigaram செய்யும் ஜூமின். கண்ணனை பாடாத கவிஞனே இல்லை. கண்ணனை குறிப்பிட்டு பல்லவி தொடங்கிய அல்லது சரணத்தில் கண்ணனை குறிப்பிட்டு வெற்றி பெற்ற பாடல்கள் ஏராளம். அப்படி நாம இந்த ஆய்வுக்காக பாடல் திரட்டும் போது கிடைச்ச பாடல்கள்ல பெரும்பாலும் kannadhasanும் வாலியும் எழுதி தீர்த்தவை. அவர்களோடு ஏனைய கவிஞர்களும் எழுதிய பாடல்கள் இதோ. காற்றில் வரும் கீதமே என் கண்ணனை அறிவாயா, முகுந்தா முகுந்தா Krishna முகுந்தா முகுந்தா, Kannan வரும் வேளை நான் காத்திருந்தேன், கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே, ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கண்ணா மூச்சு ஏனடா என் கண்ணா, கொஞ்சி கொஞ்சி அலைகளோட, ராதா காதல் வராதா, Kannan வருவான் கதை சொல்லுவான், புன்னகை மன்னன் பூவிழி Kannan ருக்மணிக்காக, பேர் வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லிவாசம், Kannan வந்தான் அங்கே Kannan வந்தான், குருவாயூரப்பா குருவாயூரப்பா, மாயோனே செல்ல மாயோனே, மாதவா யாதவா, கருப்பு பேரழகா, சின்ன Kannan அழைக்கிறான், இதயம் ஒரு கோயில், ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, கண்ணா நீ தூங்கடா, தீம்தனக்க தில்லானா, குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேட்குதா, கண்ணில் உன்னை கண்டு கொண்டேன் கண்ண பெருமானே, லாலா நந்த லாலா, கண்ணா கருமை நிற கண்ணா, சின்ன சின்ன கண்ணனுக்கு, என் கண்ணனுக்கு காதல், கண்ணனுக்கு என்ன வேண்டும், கண்ணான கண்ணனுக்கு, என் கண்ணனுக்கு காதல் வந்தனம், சின்ன Kannan தோட்டத்து, ராதைக்கேற்ற கண்ணனோ, Kannan வருவான் கதை சொல்லுவான், Kannan ஒரு கை குழந்தை, சின்ன கண்ணனே. இப்படி ஒரே ஒரு கண்ணனை எத்தனை விதமா எத்தனை சூழலுக்கு எழுதியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் கமர்ஷியல் film ல உள்ள பாடல்கள்ல கண்ணனை பாடின பாடல்கள். இது இல்லாம கோபியர் கொஞ்சும் ரமணா, ஸ்ரீ ஹரிஹரி கோகுல ரமணா உள்ளிட்ட பதினோரு பாடல்கள் திருமால் பெருமை திரைப்படத்துலன்னு இது போல இன்னும் பல பாடல்கள்ல பல விதமா கண்ணனை குறிப்பிட்டு முறையிட்டு கொஞ்சி கொண்டாடி கோபித்து உணர்வு கோணங்களால் கண்ணனை பாடிய பாடலாசிரியர்கள் அனைவருக்குமே பிக் சல்யூட். இது போல உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம thamizhathigaram தளத்தை subscribe பண்ணுங்க. இது போல அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.